36இல் பிறந்து கிட்டத்தட்ட 31 ஆண்டுகளுக்கு மேலாக என்ஜிஎம் கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றி பாரதியார் பல்கலைக்கழகத்தில் துறை தலைவராக பொறுப்பேற்று உலகளாவிய சிந்தனையோடு பெருமதிப்பை பெற்றிருக்கின்ற கவிஞர் சிற்பி ஐயா அவர்கள் 90 அகவையை எட்டியிருக்கின்ற இத்தருணத்தில் அவருடைய முதல் நூலாகிய நிலவு பூவின் 4ஆம் பதிப்பை தமிழ்துறை வெளியிடுவதில் கொங்குமண்டல ஆய்வு மையத்தோடு இணைந்து வெளியிடுவதில் மிகுந்த மகிழ்ச்சி. இதற்கு காரணகர்த்தாவாக இருப்பவர் கொங்கு மண்டல ஆய்வு மையத்தைச் சேர்ந்த ரவிக்குமார் ஐயா அவர்கள். நான் நீராதாரங்களை பற்றி ஆய்வு செய்த காலகட்டத்தில் கவிஞர் சிற்பி ஐயா அவர்கள் தான் ரவிக்குமார் ஐயா அவர்களை எனக்கு அறிமுகம் செய்து வைத்தார். அன்றிருந்த நூல்கள் வெளியீடுகள் தொடர்பான அத்தனை விஷயங்களையும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஆற்றலுடையவராக ரவிக்குமார் ஐயா அவர்கள் விளங்குகின்றார். நம்முடைய கவிஞர் சிற்பி ஐயாவினுடைய இயற்பெயராக நான் இணையதளத்தில் பார்த்து தெரிந்து கொண்டேன். நடராஜ பாலசுப்பிரமணிய சேது ராமசாமி என்பது எனக்கு தெரியாது. இணையதளத்திலே நான் பார்த்துத்தான் அதனை அறிந்து கொண்டேன். ஆழ்கடல் நிலவுப்பூ முதல் நூலாக இருந்தாலும் ஆழ்கடலே கேள் என்பது அவருடைய முதல் கவிதையாக நாங்கள் அறிந்திருக்கின்றோம். கண்ணதாசன் நடத்திய வெண்பா போட்டியில் கலந்து கொள்கிற போது சிற்பி என்று பெயரிட்டு எழுதியதனால் அதனை தொடர்ந்து சிற்பி என்ற பெயரிலே எழுதி கொண்டு வரக்கூடியவராக இருக்கிறார். இங்கே கல்லூரியில் பேசுகிற பொழுது பேராசிரியர் முத்துக்குமரன் ஐயா அவர்கள், அமுதன் ஐயா, லோகமாதேவி மேடம் எல்லாரும் இருக்காங்க. முத்துக்குமரன் ஐயா அவர்கள் என்னோட பேசும்போது சொல்லுவார், கொஞ்சம் ஐயா அட்ஜஸ்ட் பண்ணியிருந்தா விசி ஆயிக்கலாமா அப்படிம்பாரு. நான் என்ன சொல்லுவேன், விசி ஆகாட்டி என்னங்க, நூற்றுக்கணக்கான நூல்களை எழுதி வெளியிட்டு இருக்கிற ஐயா இருக்கிற இந்த தருணத்தில் உங்களை மட்டுமல்ல, நீங்கள் பிறந்த காரணத்தினாலேயே இந்த மண்ணை தொட்டு முத்தமிடுகிற ஒரு புண்ணியத்தை நாங்கள் பெற்றிருக்கிறோம். ஏனென்று சொன்னால், முதல் நூலாகிய நிலவுப்பூ வெளியிடுகிற போது அந்த நிலவுப்பூக்கு வாழ்த்துறை வழங்கியவர்கள் பாரதிதாசனும் கண்ணதாசனும். பாரதிதாசன் வந்து சொல்லுகிறார், பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய கல்லூரியைச் சேர்ந்த ஆசான் நான், அரிய நிலவுப்பூ கவிதை நூல் நான் செய்தேன், கண் செலுத்த வேண்டுமென்றால் மாட்டேன் என்றா சொல்வேன், கவிதை ஒவ்வொன்றும் அமிழ்தாய் கொண்டேன், பாட்டு திறம் கண்டேன், பாலசுப்பிரமணிய பாவாணர் செய்த அப்பச்சை தமிழ் நூலில் நாட்டு திறம் என்ன, நாற்கவியும் முத்தமிழும் நல்கும் பயன் என்ன, நாவூறி போனேன் நான், வீட்டில் குரட்டை விட்ட செந்தமிழர் கண்விழிக்க வெற்றி இலக்கியத்தை அன்றளித்த பாரதி போல் பாட்டை திறக்க வந்த பாலசுப்பிரமணிய பைந்தமிழ் பாவாணர் புகழ்வெற்று வாழியவே என்று சொன்ன அந்த பாரதிதாசனுடைய வாழ்த்துரையோடு உங்களை வணங்கி நாங்கள் மகிழ்வதில் பேரானந்தம் பெறுகிறோம்.
இந்த நிலவு பூவுக்கு அட்டையை வந்து கொண்டு வருவதற்காக நம்முடைய ரவிக்குமார் ஐயா அவர்கள் மிகுந்த சிரத்தை எடுத்துக்கொண்டார். நான் சொன்ன அந்த அட்டையினுடைய நிலவு பூங்கிற நூலில் இந்த வளைவு மட்டும் இல்லைனார். அது மஞ்சுக்காவுக்கும் தெரியும், இந்த வளைவு மட்டும் இல்லை. நான் சொன்னேன் அந்த வளைவு தான் இல்லை, என்ன இட்ட என்ன ஒரு வளை வளைச்சிங்கன்னா வளையுது, இதுக்கு போய் இத்தனை பக்கமா அப்படின்னு கேட்டால் அந்த ஓவியத்தில் ஒரு புனிதம் இருக்கிறது. மணியம் ஐயா அவர்களால் வரையப்பட்டிருக்கிற ஓவியம் அது நம்முடைய விருப்பத்துக்கேற்றாற் போல அந்த ஓவியத்தை எல்லாம் நாம் மாற்றிக்கொள்ள இயலாது என்று கிட்டத்தட்ட ஒரு 15 பேரத்துக்கு மேலாக அலைந்து இறுதியில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி நான் அதை வளைத்து கொண்டேன் என்று ரவிக்குமார் ஐயா அவர்கள் அதை குறிப்பிட்டார். மிகுந்த சிரத்தை எடுத்துக்கொண்டு இந்த நூலை வெளியிடுவதற்கு காரணகர்த்தாவாக இருந்தார். 90 அகவியை தொட்டிருக்கின்ற நம்முடைய தமிழ் துறையில் பணியாற்றிய ஐயா அவர்களுக்கு இந்த ஆண்டு அறிவியல் அரங்கம் என்றும் அருளரங்கம் என்றும் 5 அரங்குகள் தொடர்ந்து நடக்கின்றன. அந்த தருணத்தில் நம் தமிழ்துறை ஒரு முன்னுரையாக ஒரு கருத்தரங்கை நடத்த வேண்டும் என்று தமிழ் துறை தலைவரிடம் கேட்டபோது தமிழ்துறை தலைவர் முனைவர் பெ. மகேஸ்வரி அம்மா அவர்களும் முதல்வர் ஐயா அவர்களும் மிகுந்த மகிழ்ச்சியோடு ஒப்புதல் அளித்து அத்தனை உதவியும் செய்தார்கள். இந்த தருணத்தில் நான் அதை சொல்லிக்கொள்வது மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். யாரை அழைக்கலாம் என்று நினைத்த போது தினமணி பத்திரிகையிலே நான் ஐயாவுடைய நேர்முக தேர்வு வந்திருந்தது. என்னுடைய வாரிசுகளாக மஞ்சுளாதேவி அவர்களும் செந்தில்குமார் அவர்களும் தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிறார்கள் என்று அவருடைய மாணவியாக இருக்கிறதுனால அதை குறிப்பிட்டு சொன்னார். அவரை போலவே ஏராளம் பேர் பொள்ளாச்சியில் எழுதி கொண்டிருக்கிறார்கள். இலக்கிய வட்டத்தைச் சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். பூபாலன் ஐயா அவர்களார்கள், அம்சப்பிரியா அவர்கள், சோலை மாயவன், புன்னகைப்பூ ஜெயக்குமார் உள்ளிட்ட அத்தனை பேரும் இங்கு வந்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் தொடர்ந்து எழுதி கொண்டு வரக்கூடிய இந்த தருணத்தில் மஞ்சுளாதேவி அக்கா அவர்களை அழைத்து இந்த நூலை பற்றி உரையாற்ற வேண்டும் என்று கேட்டபோது மிகுந்த மகிழ்ச்சியோடு ஒப்புக்கொண்டார்கள். பூபாலன் ஐயா அவர்களும் அதை போல சிவமணி ஐயா அவர்களும் அம்சப்பிரியா ஐயா அவர்களும் இதை தொடர்ந்து கருத்தரங்கில் உரையாற்ற இருக்கின்றார்கள். அனைவரையும் இத்தருணத்தில் வருக வருக என்று வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நிகழ்வு என்பது மாணவர்களுக்கான நிகழ்வு. ஏன் அப்படின்னா சிற்பி ஐயா தான் தன்னுடைய கவிதைகள் சொல்வார், நான் குள்ளமானவனே தவிர என்னுடைய எழுத்துக்கள் குள்ளமானவை அல்ல என்று. கூலிக்கு அடிமையாவதும் இல்லை, அது வேடுக்குள் ஒடுங்கி விடுவதும் இல்லை என்று தன் கவிதையிலே குறிப்பிட்டு சொல்வார். எத்தனை ஆணவம் இருந்தாலும் நான் அதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு இந்த எழுத்துலகத்தில் கால் பதிப்பதற்கு என்னுடைய நேர்மை ஒன்றே போதுமானது என்று சொல்லி கவிதையுலகில் பிரம்மாண்டமாக வளர்ந்திருக்கக்கூடியவர்கள் நம்முடைய கவிஞர் சிற்பி ஐயா அவர்கள். ஐயா அவர்களை தருணத்தில் வருக வருக என வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன்.
முதல்வர் ஐயா அவர்கள், ரவியண்ணன் அவர்கள், துறைத் தலைவர் அவர்கள், மஞ்சுகா அவர்கள், கீழே அமர்ந்திருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள், அமுதன் ஐயா அவர்கள், சிற்பி ஐயாவுடைய திருமகனார் இருக்கின்ற செந்தில் அண்ணா அவர்கள் உள்ளிட்ட அத்தனை பேராசிரியர் பெருமக்களையும் நான் வருக வருக என்று இந்த தருணத்தில் வரவேற்கின்றேன். தமிழ்துறை மாணவர்கள், பிற துறையை சார்ந்த மாணவர்கள், தமிழ்துறை பேராசிரியர்கள், இணைப்புரை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய அருள்ஜோதி அவர்கள், அத்தனை பேரையும் நான் இத்தருணத்தில் வருக வருக என்று வரவேற்கின்றேன். தொடர்ந்து நல்ல கருத்துக்களை முன்வைப்பதற்காக பேராசிரியர் பெருமக்கள் இருக்கிறார்கள். சிறுவர்கள் இலக்கியம் முதல் கொண்டு உரைநடை, கவிதை, மொழிபெயர்ப்பு என்று பிரமாண்டமாக தன்னை நிலைநிறுத்தி கொண்டிருப்பவர் கவிஞர் சிற்பி ஐயா அவர்கள். ஐயாவனுடைய இந்த நூலை வெளியிடுவதில் மிகுந்த மகிழ்ச்சி இந்த கல்லூரியும் தமிழ்துறையும் அடைகிறது என்று சொல்லி அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நிகழ்வின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்து அனைவரையும் வரவேற்று அமைந்த சிறப்பானதொரு வரவேற்புரைக்கு நன்றி அம்மா. அதனைத் தொடர்ந்து தலைமையுரை.